அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நான் உங்கள் Farooq, the voice of truth. இன்னைக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு என்னன்னா, இந்த ஏடிஎம்ல நடக்கிற மோசடி என்னன்னு என்னோட சொந்த அனுபவத்தை நான் சொல்றேன். என்ன விஷயம்னா, ஒரு 3 இயர்ஸ் இருக்கும், ஊருக்கு வெக்கேஷன் போயிருக்கும் போது என்னாச்சு, ஏடிஎம்ல இருந்து போய் வித்ட்ரா பண்ணிட்டு ஒரு 30,000 rupees 40,000 rupees withdraw பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு அன்னோன் ஸ்கேம் கால் வந்துச்சு. சரி யார் என்னன்னு சொல்லிட்டு ஸ்கேம் கால் அட்டன் பண்ண, ஸ்கேம் கால் மாதிரி இல்லை, ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு. ரிசீவ் பண்ண, ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஒரு 3 மினிட், ஒரு 3 to 4 second பேசுனாங்க. 4 செகண்ட் பேசிட்டு அப்புறம் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 30 to 40 seconds அப்படியே எந்த வித இதுவும் இல்லை, அப்படியே கால் அப்படியே இருந்துச்சு, ஹோல்ல இருந்துச்சு. அப்புறம் ஹோல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, அப்படியே அமைதியா இருந்துச்சு. சரி என்ன அதுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டா. திரும்ப ட்ரை பண்ணா எடுக்கல, கட் பண்ணிட்டாங்க. ஒரு 1 வீக் கழிச்சு பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். 1 வீக் கழிச்சு அதே நியூஸ் வந்துச்சு. என்ன நியூஸ்னா, இதுமாரி ஏடிஎம்ல இருந்து நீங்க எடுத்துட்டு வரும்போதோ இல்லை எஸ்பெஷலி அன்னோன் கால் உங்களுக்கு வந்துச்சுன்னாவோ தயவு செய்து ஒரு 3 to 4 seconds wait பண்ணுங்க. ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா தயவு செய்து கட் பண்ணிடுங்க, இல்லை ரெட் அலர்ட்ல போட்டுருங்க, இல்லை ட்ரூ கலரா போட்டு வச்சுங்க. ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, நீங்க அட்டன் பண்ணி அந்த ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர்ல இருந்து கால் வருதுன்னா, உங்களோட ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை, பேங்கோட ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்க கால் பண்ணி காலை அட்டன் பண்ண ஒரு எப்படி இந்த இது ஒர்க் ஆகும்னா, உங்களுக்கு கால் வரும், ஒரு 15 to 20 seconds maximum 30 seconds இல்லை 40 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுவாங்க காலை. நீங்க அந்த காலை ஹோல்ட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்ட்ஸும் அங்க வந்து உங்க ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரும் டிரான்சாக்ஷனும் உங்கள்கிட்ட பணத்தை வந்து மொபைல்ல இருந்து உங்க மொபைல் பேங்கிங்ல இருந்து பணத்தை எடுக்க போறாங்கன்னு அர்த்தம். தயவுசெய்து 3 to 4 seconds பாருங்க. அப்படி இல்லைன்னா தயவுசெய்து அந்த மாதிரி காலை அட்டன் பண்ணவே பண்ணாதீங்க, கட் பண்ணிடுங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ட்ராப். ரெண்டாவது, ஒரு 2 இயர்ஸ் இருக்கும், இங்க வந்து சவுதியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என் கூட உள்ள ஃப்ரெண்டு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னாரு, இது மாதிரி ஃபர்பாய் இது மாதிரி கால் வருது, யார் என்னன்னு தெரியல, போய் ஏடிஎம் கார்டு இதை கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு. ஆப்போசிட்ல உள்ள பர்சன் வந்து நாங்கள் கவர்மெண்ட்ல இருந்து பேசுறோம், உங்க ஃப்ரெண்டோட ஏடிஎம் கார்டு இதை வந்து இக்காம நாங்கள் அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏடிஎம் கார்டு நம்பரு அப்புறம் பின்னாடி உள்ள டிஜிட்டை கேட்டாங்க. தெரிஞ்சிருச்சு ஸ்கேமர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. நான் கட் பண்ணிட்டு கம்ப்ளைண்ட் பண்றேன், அஃபிஷியலா கம்ப்ளைண்ட் பண்றேன் கவர்மெண்ட் ஆப்ல. தயவு செய்து கவர்மெண்ட் ஆப்பு, கவர்மெண்ட் சம்பந்தமாவோ இல்லை அரசு விஷயம் சம்பந்தமாவோ இல்லை பேங்க்ல இருந்தோ யாரு உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு நம்பரோ இல்லை பின்னாடி உள்ள சிவிவி நம்பரோ கேட்டாங்கன்னா தயவு செய்து ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்த கேட்க மாட்டாங்க.
இல்லை பேங்க் அக்கௌண்ட் வந்து அப்டேட் பண்ணணும், அது மாதிரி தயவுசெய்து எந்த சிவிவி நம்பரை கொடுத்துறாதீங்க, ஏடிஎம் கார்டு நம்பரையும் கொடுக்காதீங்க. மூணாவது இன்னொரு மோசடி என்ன நடக்குன்னா, கார்டு ஸ்கிம்மிங் பண்ணுவாங்க. நீங்க ஒன்ஸ் ஏடிஎம்ல போய் பணத்தை வித்ட்ரா பண்ண போகும்போது என்ன ஆகும்னா, அந்த ஏடிஎம் மிஷின் கார்டை இன்சர்ட் பண்ற ஃபோல்டர் இருக்குல்ல, அந்த ஃபோல்டர்ல வந்து அதே மாதிரியே கார்டு ஸ்கிம்மிங் மிஷின் ஒன்று இருக்கும். அந்த அதுக்கு தந்தப்பல ஒரு ஒரிஜினல் மாதிரியே அப்படியே இது ரெடி பண்ணி அதை நீங்க கார்டை வந்து இன்சர்ட் பண்ணும்போது உங்களோட கார்டு இன்சர்ட் பண்ற detail 16 digit number, CVV number, valid through 01/20/2028, அந்த ஃபுல் டீட்டெயிலும் அந்த கார்டு ஸ்கிம்மர்ல எல்லாமே பேஸ்ட் ஆயிடும். இது நடந்த சம்பவம். தயவுசெய்து கார்டு நீங்க ஏடிஎம்ல போய் பணம் வித்ட்ரா பண்ண போகும்போது 1க்கு 2 டைம்ஸ் செக் பண்ணிங்க, மிஷினோட ரியாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிங்க. அதை பார்த்துட்டு நீங்க இது பண்ணுங்க. தயவுசெய்து இது நடந்த சம்பவம் இது. அதை பத்தி ஒரு படமே வந்திருக்கு, கார்டு ஸ்கிம்மிங் பத்தி ஒரு படமே வந்திருக்கு. தயவுசெய்து கவனமா இருங்க. நாலாவது விஷயம் என்னன்னா, நீங்க பணம் தயவுசெய்து ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ண போகும்போது ஒண்ணு தயவுசெய்து தனியா இருக்கிற ஏடிஎம்ல அன்னோன் டைம்ல போய் மாட்டிக்காதீங்க. நீங்க சில பேர் போவாங்க, ஒரு 8:30 போல 9:30 போல இருக்கும், க்ரௌடு அதிகமாக இருக்காது அந்த ஏரியால. அந்த மாதிரி தனியா இருக்கிற ஏரியா ஏடிஎம்லயோ இல்ல சந்து இல்லாட்டி அந்த ஒரு கார்னர் உள்ள ஏடிஎம்லயோ போய் மாட்டி டிராப்ல போய் மாட்டிக்காதீங்க. தயவுசெய்து சில நேரத்துக்கு பணம் எடுத்துட்டு வரும்போது திடீர்னு பணத்தை கத்தி காமிச்சு பணத்தை போடுவோம். தயவுசெய்து க்ரௌடான இருக்கிற ஏரியால போய் ஏடிஎம்ல போய் பணத்தை எடுங்க. ஏடிஎம் போனீங்கன்னா இது நடந்த முக்கால்வாசி என்ன பண்றாங்கன்னா, சில பேருக்கு ஏடிஎம்ல போய் ஏடிஎம் மிஷின் எப்படி ஒர்க் பண்றதுன்னு தெரியாது. அவங்க கூட உள்ளவங்கள்ட்ட அப்பாவியா போய் கேட்பாங்க, சார் இது மாதிரி சித்தனை பணத்தை எடுக்கணும். தயவுசெய்து அந்த மாதிரி செக்யூரிட்டி இருப்பாங்க, செக்யூரிட்டி கேளுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பர்சன் எப்படின்னா, அந்த மாதிரி பர்சன் கேளுங்க. ஏன் அவங்கள்ட்ட போய் ஏடிஎம் கார்டை போய் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த கொடுத்த ஒரு செகண்ட்ல என்ன பண்ணுவாங்க, ஏடிஎம் கார்டையே ஃபுல் டீட்டெயில் முன்ன பின்ன இப்படி பாத்துருவாங்க. பார்த்த விதத்துக்கு ஈஸியா அடுத்த ஒரு நிமிஷத்துல உங்கள்கிட்ட பேசி ஒரு ஃபோன் கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் நம்பர் கேட்பாங்க. அது ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த டெசிஷன் என்ன எடுப்பாங்கன்னா, இப்ப சிம் கார்டு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதாவது இந்த பர்சன் வந்து ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் போய் பிசிக்கலா நம்ம ப்ரெசென்ட் ஆகணும், அப்பதான் சிம் கார்டு இப்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எடுக்கிறது. அது ஒரே சந்தோஷம். பட் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் கண்ணால பார்த்திருக்கேன். பர்சன் அவைலபிள் ப்ரெசென்டா இல்லாம கேஷ் கொடுத்து என் கண்ணால பார்த்திருக்கேன். ஒரு சில கடைகள்லாம் கேஷை கொடுத்து அந்த அன்னோன் பர்சன் இன்னொரு பர்சனு வேற பர்சனுக்கு சிம் கார்டு எடுப்பாங்க. அப்படி ஈஸியா எடுத்து உங்க மொபைல் பேங்கிங்கை ஈஸியா உங்க பணத்தை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். தயவு செய்து கவனமா இருங்க. உங்க டேட்டாவை எந்த வித விஷயத்துலயும் லிங்க்ல போய் ட்ராப் பண்ணி மாட்டி உங்க ஹார்ட் ஏர்ன் மணி இழந்துடாதீங்க. அஞ்சாவது, பேங்க் சம்பந்தமா உங்களுக்கு யார் கால் பண்ணாலோ இது மாதிரி ATM card number, CVV number இந்த மாதிரி விஷயத்த தயவு கூர்ந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்க ஹார்ட் ஏர்ன் மணியை இழந்துடாதீங்க. தயவுசெய்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Stay alert, stay safe, always be aware. The voice of truth.